அப்புறம் மற்ற கம்யூனிட்டிஸ்னால் ரம்ஜான், அப்புறம் கிறிஸ்மஸ், ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 பண்டிகைகள் தான் முக்கியமான பண்டிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். ஏன்னா அந்த சமயத்துக்கு தான் லீவ் கொடுப்பாங்க, எல்லாரும் பஸ் ஏறி ஊருக்கு போகிறதும். தீபாவளி, பொங்கல் இது ரெண்டும் மெயினாக எடுத்துப்பாங்க இந்துக்கள். அதே மாதிரி மற்றவங்களும் கிறிஸ்மஸ் அது இதுன்னு அவங்களும் போவாங்க, ரம்ஜானுக்கும் போவாங்க. இது வந்து இருந்தால் கூட நம்ம இந்து மதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பண்டிகைகள் இருக்குது. அமாவாசை கிருத்திகையிலேருந்து ஆரம்பித்து நாளைக்கு வரப்போகிற சித்ரா பௌர்ணமிலேருந்து, ஸ்ரீராம நவமிலேருந்து, அப்புறம் வரிசையாக நிறைய பண்டிகைகள் இருக்குது. இப்போ தான் சமீபமாக காரடியா நோம்பை பற்றி கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து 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 நிறைய விரதங்கள், நிறைய பண்டிகைகள் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டாடிட்டு இருக்கோம். இதில் என்னன்னா சிலரோட